ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vimala's lifestyle. இன்றைக்கி வந்து காலையிலேயே நான் வீடியோ எடுத்துருக்கிறேனுங்க. காலையில் வந்து டெய்லி நான் மிச்சர் போடுவேன். எந்திரிச்சு வெளியே வந்தோடனே வாசலெல்லாம் கூட்டி வாசல் தெளிச்சுட்டு ஃபஸ்ட்டு வேலையாக நான் குருவிகளுக்கெல்லாம் மிச்சர் போடுவேன். அந்த மிச்சர் போட்டால் அது எல்லா குருவிகளும் நிறைய குருவி, அணில் எல்லாம் நிறைய குருவிகள் வந்து சாப்பிடும். அதுக்காகவே நான் டெய்லியும் அப்படி போடுறது. அது பாருங்கள் எவ்வளவு குருவிகள் வந்து சாப்பிடுதுன்னு. நம்ம வந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் முருங்கைத்தழையை வச்சு முருங்கைத்தழையும் பன்னீரும் அரைச்சி போட்டு ஒரு சப்பாத்தி மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு நான் முருங்கைத்தழை ஒடிச்சிக்கிட்டு வரலான்னு போயிருக்கிறேன். போய் முருங்கைத்தழை ஒடிச்சிட்டு கொஞ்சம் முருங்கைக்காயெல்லாம் இருந்தது பறிச்சிக்கிட்டு வரலாம், அதான் பறிச்சிக்கிட்டு இருக்கிறேன். முருங்கை மரம் வந்து நெல் நிறைய பூச்சி வந்துடுச்சிங்க, எல்லாம் கம்பிளி பூச்சி வந்துடுச்சு. அதெல்லாம் வெட்டி விடங்காட்டிக்கு இப்போ நல்லா தழைஞ்சிருக்குது. தலையை பார்த்தாலே ஆசையாக இருக்குது, அவ்வளோ அழகாக நல்லா தலை கொழு கொழுன்னு நல்லா தளவாக இருக்குது. அதனால் வந்து இந்த தலையை நல்லா கொழுந்து தலையை போட்டோம்னா தான் இந்த மாதிரி சப்பாத்திக்கெல்லாம் வந்து நல்லா இருக்குங்க. இல்லைன்னா வயிறெல்லாம் வலிக்கும். முத்துன தலையெல்லாம் போடக்கூடாது. நல்லா அந்த மாதிரி கொழுந்து தலையாக இருந்தது அப்படின்னு தான் இன்றைக்கி நான் செய்யலாம் அப்படின்ட்டு போய் பறிச்சிக்கிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து நல்லா அந்த கூழெல்லாம் இல்லாமல் உருவி வச்சுக்கலாம். உருவி வச்சு நல்லா க கழுவிடலாம். ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து மிக்சி ஜாரில் அந்த தலையை போட்டுக்கலாம். பன்னீர் வந்து ஒரு இருபது கிராம் ஆகிற மாதிரி கட் பண்ணிக்கிறேன். அந்த இருபது கிராம் பன்னீர் சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். சுமித் மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து கம்மியாக போட்டுக்கணும். ஏன்னா வந்து நம்ம அந்த முருங்கை தலையெல்லாம் கொஞ்சம் கச்சல் அடிக்கும். அதனால் வந்து நம்ம உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். ஏன்னா கிரேவிலையும் உப்பு இருக்கும், நம்ம பார்த்து தான் போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கலாம். இது சப்பாத்தி வந்து நல்லா புரோட்டீன், ஹெவி புரோட்டீன் தான். ஆனால் நல்லா ஹெவியாக இருக்கும். மத்தியானம் லஞ்சு கூட வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு வந்து ஹெவியாக இருக்கும். நல்லது தானேங்க, உடம்புக்கு நல்லது தான். முருங்கைத்தழை வந்து எலும்புகளுக்கெல்லாம் நல்லதுங்கிறாங்க. பன்னீரும் நல்லா புரோட்டீன் சத்து உள்ளது தான். தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா ரொம்ப சாஃப்டாக தோசை மாதிரி சாஃப்டாக இருக்கும். அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக மாவு வந்துருக்குதுன்னு. ஒரு அரை ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கிறேன். அரை ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும்.
மூடி போட்டு மூடி வச்சிட்றேன். அரை மணி நேரம் ஊறட்டும். நான் குளிச்சுக்கிட்டு வந்துட்டேங்க. நான் போய் குளிச்சுட்டு வந்து டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கிறேன். வந்து நான் இன்றைக்கி கிரேவியெல்லாம் பண்ணல. நேற்றே நான் நேற்று பண்ண கிரேவி தான். சுண்டல் குழம்பு வச்சுருந்தேன் நேற்று. அந்த குழம்பு இருந்தது, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ காலையில் எடுத்து அதை ஊற்றி தான் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வடசட்டியில் ஊற்றி அடுப்பை பற்ற வச்சு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிடலான்னு அடுப்பில் வச்சுருக்கிறேன். சப்பாத்தி வந்து போட்டுக்கலாம். நல்லா இருக்குங்க. சுண்டல் குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சப்பாத்தி. நல்லா ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள் எவ்வளோ அப்படியே எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாங்க, நல்லது தான். ஸ்கூலுக்கு லஞ்சு பாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது தான். நான் வந்து நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அந்த வீடியோ வந்து காப்பி ரைட் வந்துருச்சுங்க. அது டெலீட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அது எதனால் வந்து அப்படி காப்பி ரைட்ஸ் வந்துச்சுன்னு எனக்கு தெரியலிங்க. நான் சாமி பாட்டு வச்சுருந்தேன், அதுக்காக வந்துச்சா என்னான்னு தெரியல. அதனால் அந்த வீடியோவை டெலீட் பண்ண சொல்லி என் பையன் சொல்லிட்டான், டெலீட் பண்ணிட சொல்லிட்டான். அதனால் நான் டெலீட் பண்ணிட்டேன். இந்த சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு இன்றைக்கி வந்து லஞ்செல்லாம் இல்லைங்க, மத்தியானம் லஞ்ச் இல்லை. இந்த சப்பாத்தி சாப்பிட்டு மத்தியானம் வந்து சாப்பாடு நைட்டு நேற்று வச்ச சாப்பாடே இருக்குதுங்க. அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். அது மத்தியானத்துக்கு அதுவே அப்படியே கரைச்சி நல்லா மோர் இருக்குது, நல்லா மோர் அடித்து மோர் வந்து நான் வெண்ணெய் எடுத்துருவேனுங்க. வெண்ணெய் எடுத்து வச்சுருவேன். அதை வந்து நம்ம ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. இப்போ இந்த சப்பாத்தியே வந்து ரொம்ப ஹெவி தாங்க எங்களுக்கெல்லாம். சின்ன பசங்களுக்குன்னா தெரியாது, எங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சப்பாத்தியெல்லாம் கொஞ்சம் ஹெவி தான். அதனால் நாங்கள் மதியானம் வந்து இன்றைக்கி லஞ்ச் இல்லைங்க. இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டா நாங்கள் மதியானம் லஞ்சு சாப்பிட மாட்டோங்க. அது வெயிலுங்களா, பயங்கரமான வெயில். இந்த வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி கரைச்சி குடிச்சிக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், தோசை மாதிரி இருக்குது சப்பாத்தி, எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது சப்பாத்தி, டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து சாப்பிட்டாச்சு. இன்னும் வீடெல்லாம் வந்து எல்லாம் கிச்சன் சுத்தம் பண்ணி வைக்கணுங்க. வந்து சாப்பாடு வந்து இதை தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன் பாருங்கள், உப்பு போட்டு அப்படியே வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு மூணு மணிக்கு நம்ம வந்து மோர் அடித்து வெண்ணெய் எடுத்துருவேன். அந்த மோரை ஊற்றி நம்ம ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே அது மூடி மூடி வச்சாச்சு. அது இருக்கட்டும். நம்ம வந்து இதெல்லாம் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
அடுப்புக்கிட்ட எல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணியாச்சுங்க. வந்து நான் வெளி துணி வந்து துவைக்க துவைக்க மிஷினில் போட்டிருந்தேன். துணி துவைச்சி முடிச்சிருச்சு. நம்ம போய் காய வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனேன். போய் மா மேலே போய் மாடியில் துணி காய வச்சுட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.